வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களை தவிர மற்றவர்களுக்கு பொங்கல் பரிசாக 1000 ரூபாயை வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இதுகுறித்த தகவல்களை விரிவாக பார்க்கலாம்.
பொங்கல் பண்டிகையொட்டி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தமிழக அரசு சார்பில் 1000 ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்து திட்டத்தினை தொடங்கி வைத்தார். அதன்படி கடந்த 7ஆம் தேதி முதல் பொதுமக்களுக்கு 1000 ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த திட்டத்திற்கு தடை விதிக்க கோரி டேனியல் ஜேசுதாஸ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் சத்யநாராயணன், ராஜமாணிக்கம் அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. சர்க்கரை அட்டை வைத்திருப்பவர்களுக்கும் முகவரி அடையாளத்திற்காக மட்டும் ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கும் 1000 ரூபாய் பொங்கல் பரிசு வழங்க தடை விதித்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
சாமானியன் தலையில், ஒவ்வொரு மக்கள் தலையிலையும் தான் அது விழுந்துட்டுருக்கு. அப்போ அரசு வந்து கொள்கை முடிவு எடுக்கும்போது செலவு பண்ணுறதுக்கு மட்டும்தான் எடுக்குது. அந்த கடனை அடைக்கிறதுக்கும் அது கொள்கை முடிவு எடுக்கணும் இல்லை. அதுக்கு வந்து அரசாங்கம் எந்த இதுவும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால இந்த கடன்களையும் சுட்டி காட்டியிருக்கோம் நீதிமன்றத்தில்.
குடும்ப அட்டைகளின் அடிப்படையில் பொங்கல் பரிசு வழங்குவதில் பாரபட்சம் கூடாது என பொதுமக்கள் தரப்பில் கருத்து முன்வைக்கப்படுகிறது.
வறுமை கோட்டுக்கு மேலே உள்ளவங்களும் சரி, கீழே உள்ளவங்களும் சரி, எல்லாரோடையும் வரி கட்டுறாங்க இல்லையா? அரசாங்கத்துக்கு கட்டுற வரி பணத்தை தானே கொடுக்குறாங்க. அதனால் இப்போ நான்லாம் கூட ஓரளவுக்கு நல்ல பொசிஷன் தான். 1000 ரூபா வாங்கணும்னு வந்திருக்கேன்னா என்னுடைய உரிமையை நான் விட்டு கொடுக்கக்கூடாது.
அவங்க இது செஞ்சிருக்கவே கூடாது, சரிங்களா? எல்லாருமே இந்து கிறிஸ்டின்ஸு எல்லாருமே வாங்குறாங்கல்ல. அப்போ தனித்தனியாக பிரித்து பார்க்குறீங்களா?
ஒரு சட்டம்னா முதவே இருந்து வந்திருக்கணும், இப்போ வரக்கூடாது. 4 நாள் கொடுத்துப்புட்டு 5வது நாள் மீதி உள்ளவங்க பாதிக்கப்படுவாங்க. வாங்கிட்டு போனவங்க இதே மாதிரி பாரபட்சமாக தான் எப்படி மக்கள் வாழ்கிறது?
நாடாளுமன்ற தேர்தலை குறிவைத்தே தமிழக அரசு இவ்வாறு பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் வழங்குவதாக சில குற்றச்சாட்டுகளும் எழுந்தன. எனினும் உயர்நீதிமன்ற உத்தரவால் தங்களுக்கு பொங்கல் பரிசு கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்புடன் குடும்ப அட்டைதாரர்கள் காத்திருக்கின்றனர். செய்திப்பிரிவு, News 7 Tamil, சென்னை.